வடக்கு மாகாணத்தின் கிராம வீதிகள் மற்றும் பாலங்களை அபிவிருத்தி செய்ய ஐயாயிரம் மில்லியன் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றும் போது ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது குறித்த தொகையை செலவு செய்ய தீர்மானிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். அத்தோடு யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த ஐயாயிரம் மில்லியன் மூலம் எட்டு மாதங்களில் திறம்பட கிராம வீதி அபிவிருத்திகளை செய்ய கடமைப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தின் கட்டுமான பணிகளை தொடங்க ரூபாய் ஆயிரம் மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற இறுதிப் போரின் போது அதிகளவான மக்கள் வெளியேறுகின்ற காட்சியை வரைவிலக்கணப்படுத்திய வட்டுவாகல் பாலத்தினுடைய புனரமைப்புக்காக ஆயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மகிழ்ச்சியை தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் தமது அயராத தொடர் முயற்சியால் முல்லைத்தீவு மக்களின் நீண்டகால பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுக் கொடுத்திருப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். அதேவேளை தமது தொடர்ச்சியான கோரிக்கையை ஏற்று வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாணத்திற்கான நிதியை இவ்வருட வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கியதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்களுக்கும் கூட்டுறவு பிரதி அமைச்சரும் முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவருமான உபாலி சமரசிங்க ஆகியோருக்கு முல்லைத்தீவு மக்களின் சார்பாக தமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் தெரிவித்துள்ளார். குறிப்பாக முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம் அமைக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தமை குறிப்பிடத்தக்கது ஒன்றாகும். அந்த வகையில் கடந்த வருடம் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற வெள்ள அனர்த்தம் தொடர்பான விசேட ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் ஜன நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குறித்த வட்டுவாகல் பாலம் அமைக்கப்பட வேண்டும் என கூட்டுறவு பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்கவிடம் வலியுறுத்தியதுடன் குறித்த கூட்டத்தின் பின்னர் பிரதி அமைச்சர் மற்றும் சக பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரச அதிகாரிகள் அனைவரையும் நேரடியாக வட்டுவாகல் பாலம் அமைந்துள்ள பகுதிக்கு அழைத்துச் சென்று மக்கள் எதிர்நோக்கும் போக்குவரத்து இடர்பாடுகள் குறித்தும் நேரடியாக காண்பித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.